வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டை கடையில் வாங்கின முட்டை தான். 6 முட்டை எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான காய்கறி என்னென்னு சொல்கிறேன். முட்டைக்கோஸ் எடுத்துருக்குறோம், கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம், உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறோம், சின்ன உள்ளி எடுத்துருக்குறோம், அப்புறம் பெரிய உள்ளி எடுத்துருக்குறோம், அப்புறம் மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு, தேங்காய் அரைச்சிருக்கோம். எப்படி சமைக்கிறேன்னு பாருங்கள். முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கோ நீங்களோ சமைச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் முட்டை குழம்பு. இப்போ வாங்க, நம்ம காய்கறிகளை வெட்டி எடுத்துக்கிருவோம் குழம்புக்கு. இப்போ முட்டை குழம்புக்கு முருங்கைக்காயை வெட்டி போட்டுக்கிருவோம். இப்போ தட்டில் உள்ள காய்கறியை ஃபுல்லாக நம்ம தண்ணியில் நறுக்கி நறுக்கி போட்டு நல்லா அலசி எடுத்துட்டு நம்ம குழம்பு வச்சுக்கிருவோங்க. சபக்காய். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கிருவோம். இதை சின்ன உள்ளின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டுக்கிருவோம். சிலுப்பா, ஏன் ஒத்த காலில் நிற்க?
எங்கள் சில்பாயை பாருங்கள், ஒத்த காலில் எப்படி நின்றுக்கிட்டு இருக்காண்டு. ஏழை காலை கீழே போடல. அவனை தான் பேசுகிறோன்னு நல்லா தெரியுது. கண்ணை விழிச்சு விழிச்சு பார்க்க பாருங்க.
எங்கள் வெள்ளையம்மா அடையில் கிடக்குறாங்க. எங்கள் செவலையம்மா மட்டும்தான் வெள்ளையங்கூடையும் சில்பா கூடையும் நிற்கிறாங்க நடுவில்.
போட்டி வச்சா அந்த அவன் ஜெயிச்சிருவாங்க. ஒத்த கால்லேயே நிற்கிற போட்டி வச்சா நல்லா ஜெயிச்சிருவீல்ல, எவ்வளோ நேரம் நின்றாலும்.
அவங்கள பாரு, கோழிகளை வெளியே பற்றி விட்டுட்டு அவங்க கோழி கூட்டுக்குள்ள அவங்க போய் படுத்துட்டாங்க வாத்து பிள்ளைகள். இப்போ கத்திரிக்காயை வெட்டி போட்டுக்கிருவோம். அங்கே வெட்டிக்கிருவோம்.
அடுத்தது முட்டைக்கோஸு. நம்ம முட்டைக்கோஸை பொடிசு பொடிசாகவே நறுக்கிக்கிருவோம். ஏண்டா முட்டை குழம்புக்கு இப்படி தான் நறுக்கிக்கிறேன்னு. கேரட்டு சீவுறது இருந்தால் அதில் சீவிக்கோங்க. நாங்கள் கேரட்டு சீவுறதெல்லாம் இருக்குது, அதில் சீவாமல் இப்படி கத்தியை வச்சு வெட்டி போடுவோம். அப்போ தான் முட்டை குழம்புக்கு நல்லா தெரியும். மல்லித்தழையை நறுக்கி போட்டுக்கிருவோம். தக்காளியை நம்ம அப்புறம் வெட்டிக்கிருவோம். காய்கறிகளை எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துக்கிருவோம். இப்போ தக்காளியை வெட்டி போட்டுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம எல்லா காய்கறியும் ஒன்றா சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுக்கிருவோம். அப்போ தான் காயில் பிடிக்கிறோம். அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி கழுவி வச்சுருக்க தண்ணியை இப்போ சேர்த்துக்கிருவோம். கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிருவோம். இப்போ அப்படியே தூக்கி நம்ம அடுப்பில் கொஞ்சம் நேரம் காய்கறி வேகட்டும். அப்படியே ஒரு தட்டை போட்டு மூடிடுவோங்க. இப்போ நல்லா காய்கறி கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் மசாலா பொடி போட்டு கலக்கிடுவோங்க. இப்போ கொஞ்சம் வேகட்டும். நான் தட்டை போட்டு மூடிடுறேன். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். எல்லாம் நல்லா வெந்திருக்கும். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துருவோம். கறி மசாலா பொடி, மஞ்சள் பொடி, மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி.
சேர்த்துக்கிடுவோம் கொஞ்சம். இப்போ குழம்பு மசாலா பொடி எல்லாம் சேர்த்தாச்சு. தேங்காய்லாம் நல்லா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கவும் நம்ம முட்டையை அந்த 6 முட்டையும் ஒவ்வொரு முட்டையாக உடச்சி உடச்சி குழம்புல சேர்த்துருவோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கிடுவோம். அந்த மசாலா நல்லா கொதிச்சு வரணும். இப்போ பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா கறி மசாலா வாடை வருது பாருங்க, வாசம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி உடச்சி சேர்த்துருவோங்க. அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கிடுவோம். இப்படி நம்ம அந்த 6 முட்டையும் ஒவ்வொன்றா நம்ம உடச்சி உடச்சி அப்படியே சேர்த்து விட்ருவோங்க, கிண்ட வேண்டாம். முட்டை நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் நம்ம லைட்டாக அப்படியே கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம 6 முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொஞ்சம் வேகட்டுங்க. வேகையும் அப்படி லைட்டாக நம்ம கிண்டி விட்டுக்குருவோம். பாருங்க, நம்ம ஊற்றின முட்டை எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா வேகட்டும் கொஞ்சம். வேகையும் அப்படி லைட்டாக கரண்டியை வச்சு பூ மாதிரி கிண்டி விட்டுறணுங்க.
முட்டை குழம்பு ரெடியாகிருச்சு. இப்போ இறக்கி நம்ம தாளிச்சிருவோங்க. பாருங்கள், முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம தாளிப்புக்கு வந்து நான் பட்டை வகை எடுத்து வச்சுருக்கிறேன். 2 ஏலக்காய், 4 பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அப்புறம் கிராம்பு, சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, அப்படியே தாளித்து ஊற்றையும் அப்படியே கறி குழம்பு, நம்ம மட்டன் குழம்பு மாதிரி தாங்க முட்டை குழம்பு. இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். பாருங்க, சாதத்துக்கு சுட சுட முட்டை குழம்பு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். முருங்கைக்காய் மாட்டேங்குது. முட்டை அப்படியே இருக்குது உடையாமல். இந்த மாதிரி இந்த மெத்தடுலேயே நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்கள். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு குழம்பு. பாருங்கள், முட்டைக்கோசு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. சாப்பிட்டு சொல்கிறேன். முட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
நல்லா உப்பு காரம் சாரம்லாம் நல்லா இறங்கி அந்த முட்டையோடு சேர்த்து சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலே நாக்கில் எச்சி தாங்க ஊறுது, பேச்சு கூட வரமாட்டுக்கு. ஏண்டா குழம்போடைய ருசி நம்மளை இழுக்குது. ஆனால் எல்லோரும் நினைப்பீங்க, மதினி விதவிதமாக சமைச்சு சாப்பிட்றியே, எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு தர மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக தருவேன் சாப்பாடு. அந்த முட்டை குழம்பு பக்குவமாக வச்சோம்னா நம்ம தோசை சப்பாத்தி இதுகளுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடலாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சாப்பிட்டா. நான்லாம் இப்படி சப்பாத்தி தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்ருக்கேன். இப்படி முட்டை குழம்பு வச்சு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இப்படி சமைச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. பாருங்க, பேச கூட முடியலை. ஏண்டா அந்த குழம்போட ருசி என்னை இழுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.